Hi friends, welcome to Sai appa K P vlog. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை தான். வாங்க, இப்போ நம்ம காலையில் தூங்கி எல்லாமே குழந்தைங்களாம் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு எல்லாமே சவுண்ட் இல்லாமல் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் இந்த நாய்க்குட்டிங்க வேறு அந்த கேமரா செல்லு பக்கத்துலேயே போய் போய் நின்றுக்கிட்டு தள்ளி விட்டுருவாங்கன்னு பயம் வேறு. சரின்ட்டு கடகடன்னு அப்பப்போ இந்த நாய்க்குட்டி வேறு சவுண்டு போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சீக்கிரமாக போயிட்டு வாசல்லாம் கூட்டி ஒரு சின்ன கோலம் ஒன்று போட்டுட்டு அப்புறம் டைம் ஆயிடுச்சுங்க. அப்புறம் நீ குளிச்சுட்டு எல்லாம் வர்றதுக்கே கரெக்டாக ஒரு நாலு மணியாட்டம் ஆயிடுச்சு. ஐயோ நான் டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சீக்கிரம் சீக்கிரமாக ஒரு சின்ன சின்ன கோலம் ஒன்று போட்டுட்டு வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டேங்க. அப்புறம் அப்படியே பாருங்கள் வீடியோவை. என் கணவர்கிட்ட பூ வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அவர் மறந்துட்டேன்னு சொல்லிட்டாரு. சரி, இருக்கிற பூ செடியில் மொட்டு தான் இருந்துச்சு. சரி, அதை வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலான்ட்டு பறிச்சுட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. அப்புறம் என்னென்னா பத்தி இது சாம்பிராணி அதுவும் மறந்துட்டார். என்னடா பண்ணுறது, சரி இருக்கிறத வச்சு சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சாமி கும் கும்பிட்டு முடிச்சாச்சு. இது வந்து உங்களுக்காக. நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக ஆரோக்கியமாக செல்வ செழிப்போடு இருக்க இருக்கணுன்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. Thank you, thank you பிரபஞ்சம், யூனிவர்ஸ்.